அத்தை, இன்னைக்கு ஐயப்ப சாமிக்கு நைட்டு சாப்பாடு என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யலாம் பார்க்கலாமாம்மா?
ம்.
இட்லி தாம்மா செய்ய போகிறேன்.
சரி.
பாருங்க, எல்லாரும் இட்லி மாவு எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க.
ஆ.
ஒரு அரை கிலோ இட்லி அரிசி, பச்சை அரிசி கால் கிலோ போட்டேன். போட்டு உளுந்து நூறு நூற்றம்பது உளுந்து தான் போட்டேன். நாலு வெந்தயம் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு இந்த பாருங்க நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். இட்லி இந்த மாதிரி இட்லி நல்லா பந்தாட்டம் வரும். நல்லா கடையரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம். நாங்கள் கடையரிசி தான் போட்டோம். இட்லி இட்லி வேகட்டும். இப்போ இதுக்கு என்ன சட்னின்னு கேட்குறீங்க?
ம் என்ன சட்னி மிளகாலாம் வறுத்து வச்சுருக்கீங்களே, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறீங்க போல்.
ம் இது வந்து இட்லிக்கு வந்து எல்லாம் டெய்லி சட்னி சாம்பாராக சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப பேர் போர் அடிச்சு சொல்லிட்டாங்க கம்மி இதில். அதனால என்ன பண்ணேன்
கமெண்டில்.
கமெண்டில். அதனால் இப்போ வந்து இங்கே பாருங்க, ஒரு பத்து க காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்துடணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
ம்.
நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றலை, நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்க, இது நல்லா அரைச்சோடனே இங்கே பாருங்க பூண்டு, உப்பு, வெங்காயம் கட்டி போட்டுக்கணும்.
ம்.
அவ்வளோதான். இதை நம்ம நைஸாக அரைச்சிருவோம்.
சரி, அரைச்சிட்டு வாங்க பார்ப்போம்.
ம் அந்த லைட்டாக ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் அவ்வளோதான் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அரைக்க போகிறோம். அரைச்சிக்கலாம். இருங்க, பூண்டு பல் இது என்ன நல்லா செரிமானம் கொடுக்கும். அதுக்கு தான் இந்த பல் பூண்டு போடுறோம். இப்போ அரைச்சிடலாம். இந்த சட்னி ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளை வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு ஒன்றுமே பண்ணாது. கை மட்டும் போடாமல் நம்ம ஸ்பூன் போட்டு ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். மிளகாய் சட்னி நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க.
கருப்பு
கருப்பு துவையல் அதுக்கு பேர். நம்மளுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இட்லி வந்துச்சா பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இட்லி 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 இப்போ இட்லி வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இட்லி ரெடி. இட்லி சுட சுட இட்லி. இங்கே பாருங்க, மிளகாய் சட்னி, ஓகேவா,
கொத்தமல்லி சட்னி.
புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, சாம்பார், இப்போ எல்லாமே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பாருங்க, இங்க இருங்க, சாப்பிட போ சாப்பிடணும் போல உங்களுக்கெல்லாம் தோணுதில்ல. இதை பார்க்க பார்க்க நம்மளுக்கு இப்போ சாப்பிடணும்னு தோணுதில்ல. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பாய்.